வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி GS Srinivasan, Kallakurichi மாவட்டம் நிரம்பி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இது 1.25 ஏக்கரு பால் குடை வாழை நெல் நடுறதுக்கோசரம் இது வந்து இருக்கிற ஒரு 30 வகையான மரங்கள், வேப்ப மரம், அடுத்தது நொணா மரம், அடுத்தது வந்து எருக்கஞ்செடி எல்லாம் வெட்டி போட்டாச்சு.
பூரா தழை போட்டுருக்கு.
வெட்டி போட்டு ஓரம் மரம் நல்லா கடிச்சாச்சு. நாளைக்கு கேஜுவல் விட்டு நல்லா ஓட்ட போகிறோம். ஓடிட்டா இது நல்லா ஒரு தழைச்சத்து, நல்லா நியூட்ரிஷன் சத்து நிறைய கிடைக்கும். 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கும். இதுதான் நம்ம வந்து இந்த நெல்லை 120 நாள் இந்த நெல் பால் குடை வாழை 120 நாள் இந்த நெல்.
உரமுறை.
இது வந்து குழந்தைங்களை பிறந்து 5 மாதம் ஆன குழந்தைங்களை வந்து பால் சோறு ஊட்டுவாங்க பார்த்தீங்களா? இந்த அரிசியில் தான் பால் சோறு ஊட்டணும். அப்படி ஊட்டும் போது அந்த குழந்தைங்களுக்கு இந்த நியூட்ரிஷன் தாய்ப்பாலில் என்ன சத்து கிடைக்குதோ அது முழு சத்து இந்த பால் குடை வாழையில் இந்த அரிசியில் கிடச்சிடும். இதுக்கு அடுத்ததே வேறு வகையான நெல், அது வந்து 6 மாதம் கழித்து நம்ம கொடுக்கணும். அப்படி படிப்படியாக கொடுத்தீங்கன்னா 8 வருஷம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ஜெனட்டிக்கில் இருக்கக்கூடிய எல்லா வகையான நோய்களும் சரியாயிடும். அப்படியேப்பட்ட மகத்துவமான நெல் பால் குடை வாழை நம்ம பாரம்பரியாக நெல் நம்ம போடுறோம். நன்றி தோழர்கள்.
வணக்கம்.
இவர் தான் வணக்கம் போடுறாரு.